ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பதவி வந்து போயிடும், இப்படியே ஆடணும் அப்படின்னா அவ்வளோதான், நம்ம நிலமை மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவுட் ஆன அந்த ஒரு சோகத்தில் பார்த்தீங்கன்னா SUBHMAN GILL வந்து ROHIT கூட கூட வந்து பேசாமல், ROHIT வந்து கூப்பிட்ருப்பாரு, பட் வந்து கேட்காம கில் வந்து தனியாக போயிட்டு வந்து உட்காந்து ஃபீல் பண்ணியிருப்பார். எதற்காக அப்படின்னா இந்த நியூசிலாந்து போட்டியில் வந்து சொதப்பின காரணத்தினால. இந்த நியூசிலாந்து போட்டி அப்படிங்கிறது இந்தியாவுக்கு வந்து ஒரு ஜாக்பாட் போட்டி அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த கேமில் நம்ம தோத்தாலும் பிரச்சனையே கிடையாது, நம்ம எப்படியும் வந்து நம்ம செமி வந்து ஆட போகிறோம். அப்படி இருக்கிறப்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக வந்து ஆடலாம். அதுவும் கில்லு மாதிரி ஒரு பிளேயர்லாம் வந்து ரிலாக்ஸ்டாக ஆடி இந்த கேமில் வந்து அவர் வந்து செஞ்சுரி அடிப்பதற்கு வந்து நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். யோசிச்சு பாருங்கள், இப்போ இந்த கேமில் ஜெயிச்சாதான் நம்ம செமிக்கு போக முடியும்னு நிலமை இருந்துச்சுன்னா பயங்கர ப்ரெஷர் இருக்கும். பட் அந்த நிலமை இப்போ வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப கைக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு வந்து SUBHMAN GILL வந்து வீணடிச்சிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்திய அணியோட டாப் ஆர்டர் வந்து இந்த கேமில் படு மோசமாக வந்து ஆடியிருக்காங்க. ஏன்னா அந்த முதல் மூணு பேருமே, அவங்க மூணு பேர் தான் இந்திய அணிக்கு பெரிய நம்பிக்கை. rohit sharma பதினஞ்சு ரனில் அவுட்டு, SUBHMAN GILL ரெண்டு ரனில் அவுட்டு, virat kohli பதினோரு ரனில் அவுட்டு. இதில் virat kohli வேணும்னா ஒரு அன்லக்கி டிஸ்மிஸல்னு சொல்லலாம். அவரே மனுஷன் ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டார். ஏன்னா வந்து இந்த மாதிரி ஃபிளிப்ஸ் வந்து பயங்கரமாக பாஞ்சு கேட்ச் பிடிப்பார் அப்படின்னு வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்க மாட்டார். யுவராஜ், ரெய்னா இந்த மாதிரி பிளேயர்ஸ் வந்து அப்படியே கண்ணில் நிப்பாட்டின மாதிரி வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து அவ்வளோ பக்கத்தில் தான் அவர் வந்து நின்றுப்பார், ஒரு இருபது மீட்ரு யார்டுக்குள்ளே தான் நின்றுப்பார். ஜென்ரலாக இந்த மாதிரி பேட்டர்ஸ் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக அடிக்கிற பாலை இவர் இருபது மீட்டருக்குள்ளே நிற்கும் பொழுது வந்து கேட்ச் பிடிக்க முடியாது. ஆனால் வந்து ஃபிளிப்ஸ் வந்து ஒரு ஜம்ப் பண்ணி கேட்சை பிடிச்சாரு. ஜென்ரலாக இந்த மாதிரி பால் வரும்பொழுது கேட்செல்லாம் பிடிக்க மாட்டாங்க, பட் அதை ஃபோர் போக விடாமல் தடுத்துருவாங்க. அதுக்கே எல்லோரும் பாராட்டுவாங்க. பட் ஃபிளிப்ஸ் வந்து ஒரு படி மேலே போய் பார்த்தீங்கன்னா அதை கேட்சை கேட்சாக பிடிச்சி virat kohli வந்து அவுட் ஆக்கியிருப்பார். அப்போ அந்த முதல் மூணு பேருமே பார்த்தீங்கன்னா சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழக்க முப்பது ரன்லேயே பார்த்தீங்கன்னா இந்திய அணி வந்து தடுமாற ஆரம்பிச்சிட்டாங்க. மூணு விக்கெட் வந்து போயிருச்சு. ஒரு ஐம்பது ஓவர் போட்டியில் முப்பது ரன்லேயே மூணு விக்கெட் போயிருச்சுன்னா அடுத்த ஒரு பேட்டர்ஸ்க்கு வந்து பயங்கர ப்ரெஷர் வந்து உண்டாகும். பட் இருந்தாலும் வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து எழுபத்தி ஒன்பது ரன்கள், அக்சர் பட்டேல் வந்து நாற்பத்தி ரெண்டு, கே எல் ராகுல் இருபத்தி மூணு, hardik pandya நாற்பத்தி அஞ்சு, இவங்கெல்லாம் ஓரளவுக்கு வந்து ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. பட் யாருமே செஞ்சுரி போடல, ஹாஃப் செஞ்சுரி வந்து போடல. ஐயர் மட்டும் எழுபத்தி ஒன்பது அடித்தார், அதை வந்து செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணல. அக்சர் பட்டேல் நாற்பத்தி ரெண்டை ஹாஃப் செஞ்சுரியாக கன்வெர்ட் பண்ணல. hardik pandya நாற்பத்தி அஞ்சு அவரும் வந்து ஹாஃப் செஞ்சுரியாக வந்து கன்வெர்ட் வந்து பண்ணலை. இந்த மூணு பேருமே வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக வந்து ஆடி இருந்திருக்கலாம். சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். கில்லு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்திய அணிக்கு வந்து அடுத்த கேப்டனாக இவர் தான் போட போகிறாங்க. இவர் தான் இப்போதைக்கு வந்து இந்த டோர்னமெண்ட்டில் வைஸ் கேப்டனாக வந்து இருக்காரு. கன்சிஸ்டண்ட்டாக ஆடினார் அப்படின்னா இவரை தேடி கேப்டன் பொறுப்பு வந்து வரும். இப்போ அந்த கேப்டன் பொறுப்பை கேப்டனுக்கான லிஸ்ட்டில் பார்க்குறப்ப நமக்கு வந்து ஸ்ரேயாஸ் ஐயர் இருக்கார், hardik pandya வந்து இருக்கார், இவங்க ரெண்டு பேரும் இருக்காங்க. ஜெனரலாக வந்து மும்பையை சேர்ந்த வீரருக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ வந்து ஐயர் எப்படி நல்லா ஆடினார்னா ஐயர்கிட்ட தூக்கி கேப்டன் பொறுப்பை கொடுத்தாலும் வந்து கொடுக்கலாம். அப்போ போட்டிக்கு வந்து இத்தனை பிளேயர்ஸ் இருக்காங்க, ஜடேஜாலாம் வந்துருக்காரு, இவங்களாம் சீனியர்ஸு. அப்படி இருக்கிறப்ப கில்லை தேடி கொடுக்குறாங்கன்னா அவர் மேலே இருக்க நம்பிக்கை, அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறது தான். அப்படி இருக்கிறப்ப நல்லா பயன்படுத்திக்க வேண்டிய ஒரு மேட்சை வந்து இப்படி நம்ம வீணடிச்சிட்டோமே, மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு கில் அவுட் ஆன பிறகு வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு தான் வந்திருப்பார். அந்த ரூமில் பெருசாக யாருக்கிட்டையும் முகம் கொடுத்து பேசியிருக்க மாட்டார். rohit sharma வந்து விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்ன போதிலுமே கூட கில் வந்து அதை பெருசாக கண்டுக்காமல் அவர் வந்து அப்படியே டக் அவுட்டில் வந்து தனியாக உட்காந்து வந்து ஃபீல் பண்ணியிருக்காரு. நன்றி.